எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் அன்பான வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசனம். இன்னைக்கு வந்து சந்திர தரிசனம் பார்க்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. அப்படியே பார்த்துட்டு அம்மாட்ட உங்களோட அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப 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 அதிர்ஷ்டம். ஆயிரம் பேரை கண்டவர்கள் இந்த உலகத்துல வந்து இல்லை. ஸோ அதனால ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சந்திர தரிசனம் பார்க்கும்போது உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான கஷ்டங்களும் போக்கும். பெரிய லெவலில் நீங்க வந்து கோயில் குளமெல்லாம் போய் பரிகாரம் பண்றதோட மாசம் ஒரு தடவை வருது சந்திர தரிசனம், அதை வந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பானது. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மதியம் மூணு பதினஞ்சு மணி முதல் நாலு பதினஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி பிரதமை மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு துவிதியை திதி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம். யோகம் சிவம் நாம யோகம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சித்தம் நாம யோகம். கரணம் பவகரணம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரம்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு இந்த ஆண்டு?
ஸோ சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லா விஷயத்திலும் கவனம் அவசியம் தேவை. பொதுவாக கும்பராசிக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பர்டிகுலராக சதய நட்சத்திரத்துக்கு அப்படி உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லலாம். வாகனத்துல கவனம் வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஒரு சிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நீண்ட தூர பயணம் வந்து ஏற்படும். குருமார்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், அல்லது குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேவதை தெய்வம் ஸ்ரீ அரங்கநாதன். ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரெங்கநாதன். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவாக ஸ்ரீரங்கத்துக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனாவே சிறப்பு. திருச்சியிலே இருக்கவங்க அடிக்கடி போயிட்டு வரலாம். வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வந்து ரெங்கநாதர் வந்து பார்த்துட்டு போங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராஜநிலையோட ராசி பலன்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் வந்து நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. ரொம்ப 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 எல்லாத்துக்கும் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மார்க்கரில் கிரீன் கலர் அல்லது வந்து ரெட் கலர் மார்க்கரில் வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.